அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனியே நமஹ. பகவத் பேரருளால எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். கலியப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, குரோதி வருஷம் தட்சணாயனம் கிரீஷ்மருது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி மூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று தேய்பிறை சதுர்தசி மாலை மணி நான்கு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அமாவாசை. புனர்பூசம் நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தி நான்கு வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூசம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வஜ்ரநாம யோகம், சகுஷ்பாதகரணம். இன்றைக்கு ஆடிப்பெருக்கு பண்டிகை. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த மாதிரி அகசு நாழிகை முப்பத்தி ஒன்று ஆறு, தியாஜ்யம் நாழிகை நாற்பது எட்டு. இன்றைய ஸ்ரார்த்த திதி ஆடி மாதம் தேய்பிறை சதுர்தசி. நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே பூஜ்ஜியம்தான். கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை ரெண்டு, வினாழிகை இருபத்தி ஆறு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு. இன்றைக்கான ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கான கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில செவ்வாய் குரு, மிதுன ராசியில சந்திரன், கர்க்கடக ராசியில சூரியன் புதன் வக்ரநிலைமையில், சிம்ம ராசியில சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி பகவான் வக்ரநிலைமையில், மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று காலை ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு சந்திர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு ஆட்சியாக மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா நான்காம் இடம் ரொம்ப பலமாகிறது, பத்தாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமா நமக்கு அமையுது. ஸோ பல வகையிலும் நமக்கு இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்றைக்கு நல்லபடியா நமக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியஸ்தானத்திற்கு சந்திர பகவானுடைய மாற்றம் என்று நடக்கிறது. ஸோ தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க முடிவெடுக்கலாம். கொஞ்சம் நிதானம் பொறுமை கொஞ்சம் அவசியம். ஏன்னா அந்த ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத படபடப்பு அதெல்லாம் நமக்கு ஏற்படலாம். அதில் கொஞ்சம் நீங்க பொறுமையா நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் முன் திட்டமிடல் நமக்கு அவசியம். அதே வேளையில தொழில் உத்தியோகத்துல இன்றைக்கு நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், இன்று காலையிலேயே ராசியில இருக்கக்கூடிய சந்திர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு ஆட்சியாக எழுந்தருளுகிறார். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் மாறும். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடைபெறும். அதாவது நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்றைக்கு நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும்னு நாம நம்பலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ராசிக்கு ராசிநாதன் சந்திர பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நிறைவான தன்மை நமக்கு காணப்படும். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு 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 புதிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் என்று ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்களை பெற முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு நாம நம்பலாம். அனைத்து வகையிலும் நன்மைகளை பெறப்போகிறீர்கள். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் என்று வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப இன்றைக்கு வலிமையாயிருது. அதாவது ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும்னு நாம நம்பலாம். பலவிதமான நன்மைகள் நமக்கு நடக்க போகிறது. இழுபறியா இருந்த பல காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். பலவிதமான விஷயங்களிலும் இருந்து வந்த ஒரு ஒரு சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் பலமாயிருக்கு. முக்கியமா துரிய கேந்திரம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரம் நான்காம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாயிருது. அரசாங்க அனுகூலம் என்று கிடைக்கும். ஒரு புதிய முயற்சி பண்றோம், அதற்கு ஏதோ ஒரு ஒரு லைசன்ஸ் ஏதாவது வாங்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கு நீங்க தாராளமான முறையில பண்ணலாம். எல்லா விதமான காரியங்களும் உங்கள் மனதிற்கேற்றாற்போல் நல்லபடியாக நடைபெறும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களும் உங்கள் மனதிற்கேற்றாற்போல் நல்லபடியாக நடைபெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைக்கு சந்திராஷ்டமம் காலையிலேயே முடிஞ்சது. ஸோ ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும்னு நாம நம்பலாம். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு ஏற்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுக்கணும்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. தனுராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குறது. பொதுவாக பார்த்தோம்னா மூணு ஆறு எட்டு இந்த மூன்று ஸ்தானங்களுமே ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கவனத்தோடு நடக்க வேண்டிய ஒரு நாள். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் முன் திட்டமிடல் அவசியம். சில நேரங்களில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படலாம். ஸோ பல காரியங்களையும் யோசித்து செய்யறது நமக்கு நல்லது. முக்கியமாக குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பேசும்போது கருத்துக்கள் தெரிவிக்கும் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தம். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அழகா அற்புதமா உங்களுக்கு நடந்து முடியும்னு நாம நம்பலாம். ஸோ முடிவுக்கு வர முடியாமல் இருந்த இழுபறியா இருந்த பல காரியங்கள்ல நல்ல முடிவுகள் என்று உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். பொதுவா இன்றைய நாளில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் குழந்தைகளால் அனுகூலமான தன்மை காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். சில நேரங்கள்ல நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். ஒரு விஷயத்தை உதாரணமா ஏதோ ஒரு ஒரு வீட்டு சாவி கூட நம்ம எங்க வச்சோம் அப்படின்னு நம்ம தேடக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகலாம். எல்லாவற்றையுமே விழிப்பு நிலையோட நீங்க இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சில நேரங்கள்ல முயற்சிகள்ல ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து ஈடுபடணும். அதே வேளையில சுபவிரய செலவுகள் என்று உண்டாகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டா. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுக்கணும் அப்படின்னா மிக மிக அற்புதமான ஒரு நாள். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். ஒரு நல்ல அங்கீகாரம் என்று கிடைக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை ராசி பலாபல் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது, இல்லை எடுக்க முடியல, not reachable இருந்தது அப்படின்னா தயவு செய்து இதே நம்பர் தான் வாட்ஸ்அப். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். நான் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், அது திருக்கணித பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, வாக்கிய பிரமாணமாக இருந்தாலும் சரி, நாம் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பிரமாணம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். சில பேர் இல்லை எங்களுக்கு திருக்கணிதமே எங்களுக்கு கணிச்சு கொடுங்கன்னு சில பேர் கேட்குறாங்க. ஸோ ஒரு திருக்கணித பஞ்சாங்கப்படியும் நாம் ஜாதகங்கள் கணிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே அவங்கவங்க விருப்பம்தான். குரு காணிக்கைங்கிறது அவங்கவங்க விருப்பம்தான். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.